புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் ASTON MEDIA வழங்கி கொண்டிருக்கின்ற சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியில் அதுவும் இரண்டாவது நோம்பிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே ரொம்பவே சந்தோஷம். நேற்றைய தினம் கூட புதிய விஷயங்களை உங்களுக்காக நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியூடாக கொண்டு வந்திருந்தோம். இன்றும் ஒரு அருமையான தகவலோடு இன்றைய சங்கைமிகு ரமலான் உங்களை சந்திக்கிறது. ஆகவேதான் இந்த ரமலானுடைய காலம் அனைத்துமே சிறப்புமிக்கது, பயனுள்ளதாக நான் மாத்திரமின்றி நீங்களும் பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் இன்றைய ரமலான் சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், ASTON மீடியாவுடன் இணைந்திருக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ASTON MEDIA வழங்கும் சங்கையான ரமலான் என்கின்ற நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ரமலான் சிந்தனையாக நாங்கள் பார்க்கின்ற செய்தி, ரமலான் மாதத்திலே எத்தனையோ அழகிய விடயங்கள் நடைபெற்று இருக்கின்றன. எத்தனையோ அழகிய சம்பவங்கள் அந்த ரமலானிலே மறக்க முடியாத நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்று இருக்கிறது. அதில் மூன்று விஷயங்கள் யாருக்குமே அதை மறுக்க முடியாது, அதை சிந்தனை செய்யாமல் இருக்கவும் முடியாது. அப்படியான மூன்று விஷயம். ஒன்று, புனிதமான மக்கா மாநகரம் வெற்றி கொள்ளப்பட்டது புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்திலே தான். எனவே புனிதமான ரமலானுடைய மாதத்தில் மக்கா வெற்றி பெற்றது என்பதனுடைய அந்த வரலாறினுடைய சாராம்சத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவில் வாழுகின்ற பொழுது, மக்காவிலே இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு நிறைய துன்பங்கள் கொடுக்கப்பட்டது. அநியாயக்காரர்களின் மூலமாக அநியாயங்கள் செய்யப்பட்டது. அந்த நேரத்திலே அவர்கள் மக்காவில் இருக்கின்ற பொழுது யாரிடனும் வம்பு சண்டைக்கு சென்றதும் கிடையாது. அவர்கள் எதற்காக வேண்டியும் மக்களை ஏசியதோ பேசியதோ திட்டியதோ எதுவுமே கிடையாது. அவர்களும் அவர்களுடைய நிலையும் என்று வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு காலம். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மார்க்கத்தை போதிக்கின்ற பொழுது அவர்களை ஏற்றுக்கொண்ட அவர்களுடைய தோழர்களுக்கும் பல இன்னல்களை எதிரிகளின் மூலமாக கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்திலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விரும்பினார்கள், மக்கமா நகரத்தை விட்டும் இன்னொரு நகரத்துக்கு சென்றால் நன்றாக இருக்குமே என்று மனதிலே நினைத்தார்கள். இறைவனும் அதற்கு ஏற்பாறு அவர்களுக்கு மதீனமா நகரத்துக்கு செல்லுமாறு கட்டளை இடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அதே அவர்களுடைய தோழர்களான சஹாபாக்களும் மதீனமா நகருக்கு செல்கிறார்கள். அங்கே ஒரு அரசாட்சியை நிகழ்த்துகிறார்கள். சஹாபாக்கள், தோழர்கள் எல்லோருமாக அந்த மதீனமா நகரை கட்டி எழுப்புகிறார்கள். இப்படியான சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுதுதான் இவர்கள் மக்காவுக்கு திரும்பவும் வர வேண்டிய சூழ்நிலை வருகிறது. ஏனென்றால் புனிதமான காபத்துல்லாஹ் இருக்கின்ற இடம் மக்கமா நகரம். அந்த காபத்துல்லாவை வலம் வர வேண்டும், ஹஜ்ஜு செய்ய வேண்டும், உம்ரா செய்ய வேண்டும், தவாஃப் செய்ய வேண்டும், பிறந்த ஊருக்கு போக வேண்டும் என்கின்ற ஆசை இருக்குமா இல்லையா? அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அவர்களுடைய தோழர்களும் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான தோழர்களோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவுக்குள் நுழைய ஆரம்பிக்கிறார்கள். அந்த மக்காவாசிகள் பயந்து நடுங்கினார்கள். ஏனென்றால் மக்காவாசிகள் இருந்தவர்கள் மக்காவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருக்கின்ற பொழுது எத்தனை துன்பங்களை கொடுத்தவர்கள், எவ்வளோ அநியாயங்களை செய்தவர்கள். இப்படியான சூழ்நிலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு பலமான அணியோடு, ஒரு பலமான ஒரு அமைப்போடு தற்பொழுது மக்காவுக்குள் வருகிறார்களே, எங்களை கொன்று விடுவார்களோ அல்லது எங்களுக்கு அநியாயம் செய்வார்களோ என்று பயந்து நடுங்குகின்ற அந்த தருணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவுக்குள் வந்ததும் அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? இன்றைய தினம் உங்கள் அனைவரையும் நான் மன்னித்து விட்டேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இந்த வார்த்தையை தான் இன்றைய உலகம் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சிறப்பான அம்சங்களில் அவர்களுடைய மன்னிக்கும் தன்மை, அவர்கள் மன்னிக்கின்ற அந்த குணம், இதை பற்றி தனியாக புத்தகங்களிலே எழுதக்கூடிய அளவுக்கு இந்த வார்த்தை பிரபல்யமாகிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்று ஆள்காட்டி விரலை அசைத்திருந்தால் போதும் மக்கத்து வெண்ணிற மண்ணெல்லாம் செந்நிறமாக மாறியிருக்கும். ஆனால் அன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்படி செய்யவில்லை. அதிகாரம், ஆட்சி, பலம் எல்லாம் இருந்தும் கூட அவர்கள் அந்த மக்காவாசிகளுக்கு அன்றைய தினம் மன்னிப்பு கொடுத்தார்கள். மன்னிப்பு கொடுத்த காரணத்தினால் பல மக்கள் இஸ்லாத்துக்குள் நுழைந்து நல் அமல்களை செய்து நல்லவர்களாக இந்த உலகத்திலே வாழ்வதற்கு அது வழிவகுத்தது என்கின்றதை நாங்கள் வரலாறிலே பார்க்கிறோம். எனவே இந்த சரித்திரம், இந்த வரலாறு, இந்த மக்கா வெற்றி என்பது எந்த மாதத்தில் நடைபெற்றது என்பதனை சிந்தனை செய்து பார்த்தால் இது ரமலானுடைய மாதத்தில் தான் நடைபெற்றது என்பதனை வரலாற்று ஆசிரியர்கள் இந்த வரலாறை எழுதுகிறார்கள். எனவேதான் மக்கா வெற்றி ரமலானுடைய மாதம் நமக்கு சொல்லித்தந்த இன்னொரு பாடம் என்னவென்று சொன்னால், ரமலானுடைய மாதத்தில் அதிகமாக நாங்கள் மக்களை மன்னிக்கக்கூடிய தன்மையை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நமக்கு வலியுறுத்தி கொண்டு இருக்கிறது. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு யாராவது ரமலானுடைய மாதத்திலே அடித்தாலோ நோவித்தாலோ அல்லது வம்புக்கு இழுத்தாலோ நீங்கள் ஒரே வார்த்தையில் சொல்லி முடியுங்கள், இன்னி அனசாயிம், நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்கின்ற வார்த்தையை சொல்லி அந்த இடத்தை விட்டு விலகிச் செல்லுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே ரமலான் கற்றுத்தந்த இன்னொரு பாடம் நமக்கு மன்னிப்பு. எனவே நாமும் இந்த ரமலானிலே நமக்கு அநீதம் செய்தவர்கள், நமக்கு அநியாயம் செய்தவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அவர்களை நாங்கள் மன்னித்து இந்த ரமலானின் நல்லோர்களாக வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ASTON MEDIA வழங்கும் சங்கைமிகு ரமலான் நிகழ்ச்சியின் கவிமலை பகுதியினூடாக உங்களை சந்திக்கும் நான் பாவலர் மசாஹிரா கனி. தலைப்பு வருக ரமலானே. வருடம் ஒரு ரமலான், ஈமானை வருட வரும் ரமலான். தேவையற்ற குப்பதனை தீயிட்டு கொளுத்தியே, தேவையற்ற குப்பதனை தீயிட்டு கொளுத்தியே, தீய்ந்தபின் வெந்த சாம்பல் போன பொழுதினைப் போல். பெய்த மழை கரைத்து புல் முளைத்து பசுமை கண்டே, புள்ளினமும் பசிதீர்த்தே சதாக்காவும் சகாத்துமதாம். புள்ளினமும் பசிதீர்த்தே சதக்காவும் சகாத்துமதாம். சொல் முழுமை செயல் கண்டே சோபனம் கூறும் விந்தை, பாவங்கள் பல இருந்தும் சாபங்கள் இறையிலில்லை. பாவங்கள் பல இருந்தும் சாபங்கள் இறையிலில்லை. எம்பேதம் அமைக்கின்ற எம் கடமை கடைப்பிடித்தே, ஏகன் அருளியதை என்னாலும் எதிலுமே மாற்றமில்லை, ஏகத்துவம் ஒன்றன்றே. வாட்டும் வெயிலிங்கே முதியோரும் சிறார்களும், முழு நோன்பும் பிடித்திங்கே முக்தி பெற்ற மூமினாக. முழு நோன்பும் பிடித்திங்கே முக்தி பெற்ற மூமினாக.
எம்முயிர் பெருமானாரின் உம்மத்துகள் நாமென்றே, எம்முயிர் பெருமானாரின் உம்மத்துகள் நாமென்றே, உத்தமராய் வாழ்வதற்கு உதவிடு வல்லோனே, உத்தமராய் வாழ்வதற்கே உதவிடு வல்லோனே. குதூகலமாய் பிடித்த நோன்பு கூட்டாய் கலைந்ததனால் பக்கீர்மார்களும் ரபான்களும் பார்க்குமிடம் எங்குமில்லை, பக்கீர்மார்களும் ரபான்களும் பார்க்குமிடம் எங்குமில்லை. தனித்தனியே தராவீகும் தஸ்பீகும் தாலிமும் தனதாகிப் போனதனால் தகிக்கும் மனதுடனே, தனதாகிப் போனதனால் தகிக்கும் மனதுடனே. கண்ணில் நீர் இமை தொட கவலைகள் சொல்லியல, கண்ணில் நீர் இமை தொட கவலைகள் சொல்லியல, கனத்த மனதுடனேன் கையேந்தினேன் ரஹ்மானே, கனத்த மனதுடனே கையேந்தினேன் ரஹ்மானே. குர்ஆனின் மாதத்தை குறையில்லா மறையோதி குற்றம் தனைகளைந்து முழுமையாக வாழ்வதற்கு, குர்ஆனின் மாதத்தை குறையில்லா மறையோதி குற்றம் தனைகளைந்து முறையாக வாழ்வதற்கு. மண்ணில் நான் என் செய்தேன், மண்ணில் நான் என் செய்தேன் மரணபயம் கிளியாக, மண்ணில் நான் என் செய்தேன் மரணபயம் கிளியாக, மறு உலக வாழ்வுக்கு மண்ணறைக்கு எது உதவி, மறு உலக வாழ்வுக்கு மண்ணறைக்கு எது உதவி. அருளாளன் அன்புடையோன் அல்லாஹூ அக்பர் என்றே, அருளாளன் அன்புடையோன் அல்லாஹூ அக்பர் என்றே, என் பாவம் தனை போக்கி வாழ வழிகாட்டு வல்லோன் ரஹ்மானே, என் பாவம் தனை போக்கி வாழ வழிகாட்டு வல்லோன் ரஹ்மானே.
நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். ஏழைக்கு உதவிட இயம்பிய ரமலான், ஏழைக்கு உதவிட இயம்பிய ரமலான், இறைமறை இறங்கிய இரவே ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். இரவெல்லும் முகம் வரைந்தான் இறைவன், இருளாக்கி அதை வைத்தான் தினமும். அருள்மிகு ரமலானில் முஸ்லிம் இரவுக்கு விழி கொடுத்தான் தினமும். இதயத்தை அதில் பார்த்தால் சுவனம். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். பாவத்தை மன்னித்தான் இறைவன், பாவமே அழுதது பாவத்தால் தினமும். தீபத்தால் ரமலானில் முஸ்லீம் தன் பொருட்களை பங்கிட்டான் புதினம். தர்மத்தை அதில் கண்டால் மௌனம். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். ஏழைக்கு உதவிட இயம்பிய ரமலான், ஏழைக்கு உதவிட இயம்பிய ரமலான், இறைமறை இறங்கிய இரவே ரமலான். பசிக்கொரு பாடம் புகட்டிய ரமலான், பக்திக்கு மனசை தூண்டிய ரமலான். ரமலான் ரமலான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்று நாங்கள் புனித ரமலானின் இரண்டாவது தினத்தை அடைந்திருக்கிறோம். ASTON MEDIA நடாத்தும் சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து ரமலான் சிந்தனைகளில் சிலவற்றை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்லாஹுவின் அன்பின் காரணமாக இன்றைய இரண்டாவது நோன்பையும் நாங்கள் அடைந்திருக்கிறோம். இதற்காக நாங்கள் அதிகமாக அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நோன்புடைய அடிப்படைகளிலே பிரதானமானது இறையச்சம். இந்த இறையச்சத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் இந்த நோன்பை எங்களின் மீது விதியாக்கியிருக்கிறான். எங்களுக்கு முன்னால் கடந்து சென்ற சமூகங்களின் மீதும் இந்த நோன்பை அல்லாஹ் விதியாக்கினான். நோக்கம் என்னவென்றால், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக மாறலாம் என்ற அடிப்படை நோக்கை கொண்டு. எனவே இந்த இரண்டாவது தினத்திலே நாங்கள் அந்த இறையச்சத்தை எங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்திக் கொள்வதற்காக கடுமையாக முயற்சிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நேரம் என்பது பெருமதியானது, அது அவசரமாக கடந்து சென்றுவிடும். அந்த நேரத்தை நாங்கள் கவனமாக கையாண்டு பலனுள்ளதாக, பயனுள்ளதாக, எமக்கும் பிறருக்கும் பிரயோஜனமுள்ளதாக அமைத்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த இரண்டாவது நாளிலே நாங்கள் எங்களுடைய உள தூய்மை, இறையச்சம் போன்றவற்றை ஏற்படுத்தி கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். அதில் பிரதானமானது எங்களுடைய காலை பொழுதிலிருந்து நோன்பு திறக்கும் வரையிலான அந்த நேரங்கள் இரா வணக்கங்கள் போன்றவற்றில் ஈடுபடுவதோடு நாங்கள் அதிகமாக திலாவத்துல் குர்ஆன், குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் அல்லவா, இந்த மாதத்தில் அதிகமாக நாங்கள் குர்ஆனை ஓத வேண்டும். அதனை விளங்கிக் கொள்வதற்காக முயற்சிக்க வேண்டும். குர்ஆனுடைய போதனைகளை எமது வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்காக நாங்கள் முயற்சிக்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய அந்த நேரங்களை வீணடிக்காது அல்லாஹுவை அதிகமாக நாங்கள் திக்ரு செய்து கொள்ள வேண்டும். தஸ்பீஹ், அவுராதுகள், இஸ்திக்ஃபார்கள் போன்ற அந்த வணக்கங்களிலே நாங்கள் அதிகமான நேரங்களை கழித்து அல்லாஹுவின் அன்பை அடைந்து கொள்வதற்காக முயற்சிக்க வேண்டும். குறிப்பாக நஃபிலான வணக்கங்களில் அதிகமாக ஈடுபட வேண்டும். ரமலானுடைய காலத்திலே ஒருவர் ஒரு சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களில் ஈடுபடுகின்ற போது ஏனைய காலங்களில், ரமலான் அல்லாத காலங்களில் நிறைவேற்றக்கூடிய ஒரு ஃபர்லான அமலுடைய கூலி அதுக்காக வழங்கப்படுகிறது. ஒரு சுன்னத்தான அமலை நாங்கள் செய்கின்ற போது அது ஃபர்லான நன்மை கிடைப்பதைப் போல ஒரு ஃபர்லான அமலை நாங்கள் செய்கின்ற போது 70 ஃபர்லுகளுடைய நன்மைகள் எங்களுக்கு வழங்கப்படுகின்றன. எனவே இந்த நாளை திட்டமிட்டு காலை மாலையில் அல்லாஹுவை திக்ரு செய்து அல்லாஹுடைய அருள்முறையான அந்த குர்ஆனை பாராயணம் செய்து அதனை விளங்கி அதனுடைய கட்டளைகளை எமது வாழ்க்கையில் எடுத்து நடத்து பிறருக்கு முடியுமான உபகாரங்களை செய்து அல் குர்ஆனுடைய நலவுகளை பிறருக்கு நாங்கள் எடுத்துரைக்கக்கூடியவர்களாக இந்த தினத்தை நாங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். சுன்னத்தான வணக்கங்களுக்கு அதிகூடிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்து அல்லாஹுவின் அன்பையும் அருளையும் பெறுவதற்கு வல்லவன் அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எமது ASTON MEDIA வழங்கிய சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு இவ்வளவு நேரம் நாங்கள் பயணித்திருந்தோம். இந்த இஃப்தாருடைய நேரம் என்பது ஒரு சிறப்பான ஒரு நேரமாக காணப்படுகிறது. நாங்கள் மாத்திரமின்றி மற்றவர்களுக்கும் உணவளிக்கக்கூடிய ஒரு பகுதியாக காணப்படுகிறது. ஆகவே நாங்கள் சந்தோஷமாக குடும்பமாக இணைந்து இந்த இஃப்தாரை திறக்கின்ற சந்தர்ப்பத்திலே அதிகமாக நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு நாளை இது போன்று ஒரு சிறப்பான சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.